யாருக்கு 3ஆம் இடம் அல்லது 11ஆம் இடம் சம்மந்தப்பட்ட தசை புக்தி போய்கிட்டு இருக்கோ அவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் உறுதியாக உதவி கிடைக்கும். சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக இந்த காலகட்டம் சிறுதூர பயணங்கள். இந்த மாதம் வந்து அடிக்கடி ஊர் பயணம் போகிற மாதிரி இருக்கும். சொந்தக்காரங்க வீட்டுக்கு போகலாம், இல்லை தெரிஞ்சவங்க வீட்டுக்கு போகலாம், இல்லை வேலை நிமித்தமாக கொஞ்சம் அடிக்கடி ஒரு ட்ராவல் பண்ணிட்டு வர்ற மாதிரி இருக்கலாம். அந்த மாதிரி ஏதாவது ஒரு விதத்தில் இந்த மாதம் ட்ராவல்ஸ் அதிகமாக இருக்கக்கூடிய மாதமாக அமைகின்றது. அப்போ எல்லாருமே ட்ராவல் பண்ணுவாங்களா? உங்கள் ஜாதகப்படி 3ஆம் இடம் சம்மந்தப்பட்ட தசாபுக்தி நடக்குது இந்த மாதம் அப்படின்னு சொன்னால் உறுதியாக பயணங்கள் இந்த காலகட்டத்தில் அடிக்கடி உண்டு அப்படிங்கிறதுல மாற்றுக்கிறது கிடையாது. சரிங்களா? ஒரு சிலருக்கு தொழில் சார்ந்த ஒப்பந்தங்கள், புதிதாக ஏதாவது அக்ரிமெண்ட் போடுறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் கூட இந்த மாதம் நடைபெறதுக்கான அமைப்புகள் உண்டு நண்பர்களே. அப்போது யாருடைய சுய ஜாதகப்படி 3ஆம் இடம் அல்லது 10ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்திகள் போகுதோ அவங்க தொழில் சார்ந்த ஒப்பந்தங்கள், அக்ரிமெண்ட்ஸ் இதெல்லாம் போடுறதுக்கான அமைப்பு இந்த மாதம் உறுதியாக கிடைக்கும் அப்படிங்கிறது ஒரு அமைப்பு. சரிங்களா? அதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் உங்களுடைய பிள்ளைகளினுடைய வளர்ச்சி அதிகரிக்கிறதுக்கு. ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, இந்த பதிவில் நாம் ஆடி மாதத்திற்கான பலாபலன்கள் உங்களுடைய ஜென்ம ராசிக்கு கோச்சார அடிப்படையில் எப்படி அமையப் போகின்றது அதை தான் பார்க்க போகிறோம். இந்த மாத பலன் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா பொதுவான கோச்சாரத்திற்கு உட்பட்ட ஒரு பலன் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? இப்போ இந்த பலனை நம்ம முழுமையாக எடுத்துக்கிடணுமா அப்படின்னா அப்படி கிடையாது. எப்பவுமே நம்ம ஜாதக தசாபுக்திகள் சொல்கிறது தான் முழுமையான பலன்கள், அதுதான் 100க்கு 100%. இந்த கோச்சார பலன்கள் அப்போ என்ன பண்ணும், எதுக்காக நம்ம இதை பார்க்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்கள் தசாபுக்தியின் பலனை கூட்டுகின்ற அல்லது குறைக்கின்ற பலத்தை தான் இது கொள்ளும். இதனுடைய பலமே மொத்தத்தில் 10% தான். சரிங்களா? இப்போ நான் உள்ள ஒவ்வொரு பலனும் சொல்லுகின்ற பொழுது உடனே இந்த தசாபுக்தியும் நடந்தால் உங்களுக்கு நன்மையாக இருக்கும், இந்த தசாபுக்தி நடக்கலைன்னா அது வெறும் முயற்சியாக இருக்கும், செயலாக மாறாது அப்படின்னு சொல்லுவேன். அப்போ நான் சொல்கிற பொது பலனோடு உங்களுக்கு என்ன தசாபுக்தி நடக்கணும்னு சொல்லுவேன். அதுவும் நடந்ததுன்னா இந்த பலன் நீங்கள் உறுதியாக 100% எடுத்துக்கிடலாம். சரிங்களா? இந்த தெளிவோடு நம்ம இப்போ பதிவுக்குள்ளே போகலாம். சரிங்களா? ஆடி மாதத்திற்கான பலாபலன்கள் உங்களுடைய ஜென்ம ராசிக்கு என்ன விஷயங்களில் ஏற்றங்களை தரும், என்ன விஷயங்களில் கவனமாக இருக்கணும், உங்களுடைய தசாபுக்தியோடு சேர்த்து பலன்களை பார்க்கலாம் வாருங்கள். dhanusu ராசி நேயர்களை, தனுசை பொறுத்த மட்டிலும் இந்த ஆடி மாதம் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு சில விஷயங்கள் நல்ல ஏற்றத்தை தருகின்ற அமைப்புகள்லையும் சில விஷயங்களில் கொஞ்சம் நிதானிச்சு இருக்கணும் அப்படிங்கிற வரையான அமைப்புகளையும் தான் இந்த மாதம் உண்டு. கூடவே உங்களுடைய சுய ஜாதகத்தை எடுத்து வச்சுக்கிடுங்க. ஏன்னா நான் ஒவ்வொரு பலன்களும் சொல்ல சொல்ல தனுசு ராசிக்காரங்களுக்கு எல்லா விஷயத்தை பற்றியும் பேச போவதில்லை. இந்த மாதம் இந்தந்த விஷயங்களில் சேஞ்சஸ் நடக்கும், இந்தந்த விஷயங்களில் சில நகர்வுகள் இருக்கும். அந்த நகர்வு உங்களுக்கு பாசிட்டிவாக இருக்குமா இல்லையா, உங்களுக்கு நடக்குமா நடக்காதா அப்படிங்கிறது உங்கள் ஜாதகத்தை வச்சு தான் நம்ம கன்ஃபர்மேஷன் பண்ண போகிறோம். சரிங்களா? அந்த விதத்தில் தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் முதல் விஷயமாக நான் எப்பவுமே அடிக்கடி சொல்கிறது, திருமணத்தையும் குழந்தை பாக்கியத்தையும் கோச்சாரம் தடை பண்ணாது. அந்த ப்ராசஸை கொஞ்சம் கூடுதல் குறைதல் தாமதப்படுத்தலாம் அல்லது ப்ரெஷர் கொடுக்கலாமே தவிர அதனால் வேறு எதுவும் தடை பண்ண முடியாது. ஆக உங்கள் சுய ஜாதகப்படி கல்யாணத்துக்கும் புத்திர பாக்கியத்துக்கும் நேரம் வருதுன்னா அது இயல்பாக கிடச்சிரும். அதை விட்டுருங்க எல்லா ராசிக்காரங்களுக்கும். இப்போ நம்ம அது இல்லாமல் இந்த காலகட்டம் இடமாற்றங்களை வழங்கும். யாராவது ஜாப் சேஞ்ச் பண்ணுறதுக்கோ, ஜாப் சேஞ்சுங்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டும், முதல்ல நம்ம ஜாபுக்கு போகும்போது அதை போவோம். இப்போதைக்கு இடம் மாற்றம், வீடு மாற்றம், வாடகை வீட்டில் இருப்பாங்க, இந்த வீட்டிலேருந்து வேறு வீடு மாறணும்னு நினைப்பாங்க, இல்லை இந்த ஊரை விட்டுட்டு வெளியூர் போயிட்டு இருக்கணும்னு நினைப்பாங்க. அந்த மாதிரி இடமாற்றம் யாரெல்லாம் செய்யணும்னு நினைக்கிறாங்களோ அவர்களுக்கு இந்த காலகட்டம் இடமாற்றத்தை பெற்றுக் கொடுக்கும் இந்த மாதம். இரண்டாவது, நீண்ட நாளாக ஏதாவது சொத்து பத்துக்கள் விற்கணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கவங்களுக்கு அந்த சொத்து பத்துக்களை விற்கிறதுக்கான சில விஷயங்களை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய காலகட்டம், அந்த முயற்சிகளை வெற்றிகளை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய காலகட்டமாக தனுர்ராசினியர்களுக்கு இந்த காலகட்டம் அமைகின்றது. ஆக நீங்கள் நல்லா பார்த்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இடமாற்றமும் சொத்துக்களை விற்கிறதுக்கு உங்கள் கையில் விட்டு பொருட்கள் வெளியேறதுக்கும் இந்த காலகட்டம் ஆகச்சிறந்த காலகட்டம். இது கோச்சாரம். அப்போது ஒரு 10 தனுசு ராசிக்காரங்க வந்து இடம் வைக்கணும்னு நினச்சி முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. 10 பேருக்கும் வித்துருமா இந்த மாதம் அப்படின்னா அப்படி கிடையாது. 10 பேரும் முயற்சி பண்ணுவாங்க, ஏன்னா அது பொது பலன் கோச்சாரத்தில் உண்டு. அதில் யாருக்கு சக்ஸஸ் கிடைக்குங்கிறது உங்கள் ஜாதகம் எப்போ சொல்லும்? எப்போ சொல்லும்? உங்கள் ஜாதக அமைப்பின்படி யாருக்கு 3ஆம் இடம் அல்லது 12ஆம் இடம் சம்மந்தப்பட்ட தசாபுக்தி இப்போ போகுதோ, இந்த ஆடி மாதம் போகுதோ, அவங்களுக்கு அந்த முயற்சி வெற்றி ஆயிடும். இப்போ இதில் 4 பேருக்கு தான் போகுது, அவங்க 4 பேருக்கு தான் இடம் விற்கும், மற்றவங்களுக்கு விற்காது. புரியுதுங்களா? இந்த லாஜிக் தான் இப்போ நம்ம எல்லாத்துலேயும் சொல்ல போகிறோம். ஆக சொத்து விற்கிறதுக்கு, இடமாற்றம் அடைகிறதுக்கு இந்த காலகட்டம் சிறப்பு. ஏதாவது ஒருவர்கிட்ட உதவிகளை எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, நீண்ட நாளாக இவர்கிட்ட இருந்து தொழிலில் ஒரு ஹெல்ப் வேணும், இல்லைன்னா இந்த அம்மா கிட்ட இருந்து எக்கனாமிக்கலாக ஒரு ஹெல்ப் வேணும், இவங்ககிட்ட இருந்து அப்படி ஒரு உதவி வேணும், ஏதாவது ஒரு உதவி, அது எது சார்ந்த உதவியாக வேணாலும் இருக்கலாம். அந்த மாதிரி உதவிகளை யாரேனும் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னு சொன்னால் அந்த உதவிகள் தற்பொழுது கிடைக்கும் இந்த மாதம். அப்பா முன்ன நீ கேட்டுக்கிட்டு இருந்தல, சரி வாப்பா வந்து வீட்டில் வாங்கிட்டு போயிரு அப்படிம்பாங்க திடீர்னு. அந்த மாதிரி எதிர்பாராத உதவிகள் கிடைக்கக்கூடிய காலகட்டம். அப்படியே ஜாதகத்துவாங்க. யாருக்கு 3ஆம் இடம் அல்லது 11ஆம் இடம் சம்மந்தப்பட்ட தசை புக்தி போய்கிட்டு இருக்கோ அவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் உறுதியாக உதவி கிடைக்கும். சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக இந்த காலகட்டம் சிறுதூர பயணங்கள். இந்த மாதம் வந்து அடிக்கடி ஊர் பயணம் போகிற மாதிரி இருக்கும். சொந்தக்காரங்க வீட்டுக்கு போகலாம், இல்லை தெரிஞ்சவங்க வீட்டுக்கு போகலாம், இல்லை வேலை நிமித்தமாக கொஞ்சம் அடிக்கடி ஒரு ட்ராவல் பண்ணிட்டு வர்ற மாதிரி இருக்கலாம். அந்த மாதிரி ஏதாவது ஒரு விதத்தில் இந்த மாதம் ட்ராவல்ஸ் அதிகமாக இருக்கக்கூடிய மாதமாக அமைகின்றது. அப்போ எல்லாருமே ட்ராவல் பண்ணுவாங்களா? உங்கள் ஜாதகப்படி 3ஆம் இடம் சம்மந்தப்பட்ட தசாபுக்தி நடக்குது இந்த மாதம் அப்படின்னு சொன்னால் உறுதியாக பயணங்கள் இந்த காலகட்டத்தில் அடிக்கடி உண்டு அப்படிங்கிறதுல மாற்றுக்கிறது கிடையாது. சரிங்களா? ஒரு சிலருக்கு தொழில் சார்ந்த ஒப்பந்தங்கள், புதிதாக ஏதாவது அக்ரிமெண்ட் போடுறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் கூட இந்த மாதம் நடைபெறதுக்கான அமைப்புகள் உண்டு நண்பர்களே. அப்போது யாருடைய சுய ஜாதகப்படி 3ஆம் இடம் அல்லது 10ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்திகள் போகுதோ அவங்க தொழில் சார்ந்த ஒப்பந்தங்கள், அக்ரிமெண்ட்ஸ் இதெல்லாம் போடுறதுக்கான அமைப்பு இந்த மாதம் உறுதியாக கிடைக்கும் அப்படிங்கிறது ஒரு அமைப்பு. சரிங்களா? அதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் உங்களுடைய பிள்ளைகளினுடைய வளர்ச்சி அதிகரிக்கிறதுக்கு ஒரு அற்புதமான காலகட்டமாக அமையும். ஆக உங்கள் பிள்ளைகளோட வளர்ச்சிக்காக நீங்கள் சில விஷயங்களை செய்வீங்க. அந்த மாதிரியான அமைப்புகள்லாம் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். சரிங்களா? இது ஒரு புறம் இருக்க, அதே போல் இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேலை அமைப்புகள், உத்தியோகம் கொஞ்சம் ப்ரெஷர் கொடுக்கும். சரிங்களா? உத்தியோகம் கொஞ்சம் ப்ரெஷராக போகிறது மாதிரியான அமைப்புகளே இருக்கும். சரிங்களா? அப்போது உத்தியோகத்தில் எல்லாருக்குமே ப்ரெஷர் இருக்குமான்னு கேட்டால், இப்போ யாருக்கு 6ஆம் இடம் அல்லது 12ஆம் இடம் சம்மந்தப்பட்ட தசாபுக்தி போகுதோ உத்தியோகத்தில் அலைச்சல் அல்லது உத்தியோகத்தில் ப்ரெஷர் இந்த மாதம் நீடிச்சிருக்கும் ஜாதகப்படி. சரிங்களா? அதுவும் குறிப்பாக கடைசி 13 நாள்லாம் ரொம்ப பெண்டை கழட்டிடுவாங்க வேலையில். சரிங்களா? அது எந்த வேலை செய்கிறவங்களா இருந்தாலும் சரி, அந்த மாதிரியான அமைப்புகளில் பார்த்துக்கிட்டிங்கன்னா உத்தியோகத்தில் ப்ரெஷர்ஸ் அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாக இந்த மாதம் உங்களுக்கு அமையப்பெறுகின்றது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? அப்படியே தொழில் அமைப்புகளுக்குள்ளே வாங்க. தொழிலில் மட்டும் இந்த காலகட்டம் அதிக முதலீடுகளை போடாதீங்க. ஏன்னா பெருத்த பணவரவுக்கான அமைப்பு இல்லை, பெரிய அளவில் உயரத்துக்கான அமைப்பு இல்லை. சரிங்களா? அப்போ பெரிய முதலீடுகள் ஏதாவது போட்டுக்கிட்டிங்கன்னா சிக்கிடுவீங்க. அதுவும் குறிப்பாக யாருக்காவது 6ஆம் இடம் அல்லது 12ஆம் இடம் அல்லது 8ஆம் இடம் சம்மந்தப்பட்ட தசாபுக்தி இப்போ ஓடிக்கிட்டு இருந்து இப்போ கொண்டு போய் முதலீடு போட்டிங்கன்னா உறுதியாக நட்டமாகும், உறுதியாக நட்டமாகும். அப்போ அப்படி நடக்கிறவங்க யாரும் முதலீடு போடாமல் இருக்கிறது நல்லது. ஒருவேளை இந்த தசாபுக்திகள் நடக்காமல் வேறு எந்த தசாபுக்தியாவது நடக்குது, அது நல்லா இருக்குன்னா நீங்கள் முதலீடு போடலாம். ஆனால் இந்த தசாபுக்தி நடக்குது அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். நடக்கலைன்னா பயப்பட வேண்டாம். சரிங்களா? உங்களுக்கு நட்டம் ஆகாது, நடந்தால் தான் நட்டமாகும். சரிங்களா? ஏன்னா கோச்சாரம் சின்ன சின்ன ட்ரபிள் தரும். தசாபுக்தி சேர்ந்தால் தான் அந்த ட்ரபிள் வலுவாக இருக்குது. இப்போ கோச்சாரப்படி நட்டம் ஏற்படும்னு காமிக்குதுங்க, அது 10 ரூபா நஷ்டமாக இருக்கும். தசாபுக்தியும் கனெக்ட் ஆயிடுச்சுன்னா அது 90 ரூபா 100 ரூபா நஷ்டமாக மாறிடும். கனெக்ட் ஆகலைன்னா 10 ரூபா நஷ்டமாக தான் இருக்கும். பயப்பட வேண்டாம். சரிங்களா? அந்த அமைப்புகளில் கொஞ்சம் கவனித்து இருக்கிறது நல்லது. இது ஒரு அமைப்பு. அதே போலங்க இந்த காலகட்டம் மன வாழ்க்கையில் சின்ன சின்னதாக முட்டிக்கும். ஒன்று, வாழ்க்கை துணையின் உடல்நிலையில் தொந்தரவுகள் ஏற்படலாம், அல்லது வாழ்க்கை துணையோடு தேவையில்லாத வீண் வாக்குவாதங்களில் சமயத்தில் ஈடுபடலாம். அப்போ அந்த ஒரு விஷயத்தில் கொஞ்சம் கவனித்து இருக்க வேண்டியது அவசியமானது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? அதில் கொஞ்சம் மன வாழ்க்கையில் கருத்து வேறுபாடுகள் வரும்போது விட்டு கொடுத்து போங்க. குறிப்பாக 7ஆம் இடம் அல்லது 8ஆம் இடம் சார்ந்த தசாபுக்திகள் நடக்கின்ற பொழுது, அல்லது 7ஆம் வீட்டிலோ 2ஆம் வீட்டிலோ ஒரு பாவகிரகம் அமர்ந்து அதோட தசாபுக்தி நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிற பட்சத்தில் இந்த மாதம் கொஞ்சம் நிதானிச்சு இருந்துக்கிறது மிக அவசியம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிடணுங்க. சரிங்களா? அந்த ஒரு அமைப்பு. அதனை அடுத்த அமைப்பாக பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னு சொன்னால் இந்த மாதம் வேறு என்ன சிறப்புகள் உங்களுக்கு உண்டு அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, சொந்த ஊரை விட்டு வெளியூர் வேலை வாய்ப்புகளுக்கு யாரெல்லாம் முயற்சிக்கிறீங்களோ அவங்களுக்கு சின்ன சின்னதாக வெளியூர் நீண்ட அமைப்புகள் கிடைக்கலனாலும் சின்ன சின்னதான வேலை வாய்ப்பு அமைப்புகள் சொந்த ஊரை விட்டு வெளியூரில் கிடைக்கும். அதுவும் 12ஆம் இடம் அல்லது 3ஆம் இடம் சம்மந்தப்பட்ட தசாபுக்தி யாருக்கு நடந்துகிட்டோ அவங்களுக்கு வலுவாக கிடைக்கும். அந்த அமைப்பின் அடிப்படையில் எனது அருமை நண்பர்களே, இந்த காலகட்டம் வெளியூர் வேலை வாய்ப்புகளுக்கு மிகச் சிறந்ததொரு நல்ல காலகட்டமாக அமைகின்றது அப்படிங்கிறத அருமை நேயர்கள் புரிந்து கொள்ள வேண்டியது அவசியம். ஆக இந்த இடங்கள்ல தாங்க, இந்த இடங்கள்ல தான் உங்களுக்கு சின்ன சின்னதான நகர்வுகள் இருக்கும். அதை தாண்டி ஹெல்த்துங்க, ஹெல்த்தில் கொஞ்சம் தொந்தரவுகள் ஏற்படும். ஏன்னா பதகாதிபதி அட்டமஸ்தானத்தை தொடர்பு கொள்வது, பாதகஸ்தானமும் 8ஆம் இடமும் தொடர்பு கொள்வது அந்த அளவுக்கு சிறப்பு கிடையாதுங்க. அதனால் உடல்நிலையில் கொஞ்சம் பார்த்து இருந்துக்கணும். 6, 8, 12ஆம் இடம் சார்ந்த தசாபுக்தியும் நடக்குது உங்கள் ஜாதகப்படி அப்படிங்கிற பட்சத்தில் கொஞ்சம் செலவு அதிகமாக இருக்கும். நடக்கலைங்கிற பட்சத்தில் சின்னதாக தலைவலி காய்ச்சல் வந்து சரியாக போயிடும். சரிங்களா? தசாபுக்தி நடக்குதுன்னா 10 நாளைக்கு படுக்கிற மாதிரி இருக்கும். தசாபுக்தி இல்லைன்னா ஒரு நாள் அந்த தலைவலி காய்ச்சல் இருந்துட்டு போயிடும். ஒன்றும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அதனால் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் உடல் நிலையில் சற்று கவனித்து இருக்கணும் அப்படிங்கிறத புரிந்து கொள்ள வேண்டியது அவசியமானது. பரிகாரம் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, இந்த காலகட்டத்தில் வெங்கடாஜலபதி வழிபாடோ அல்லது கன்னிமார் தெய்வங்களினுடைய வழிபாடோ ரெண்டுத்தில் ஏதேனும் ஒன்று எது உங்களுக்கு அவைலபிளாக இருக்கோ அந்த வழிபாடை செய்கிறது மிக மிக நல்லது. நன்றாகவே இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.